இன்றைய சூழலில் பெண் விடுதலை என்பது சுகம் அல்ல, சுமைதான் என்று மரியாதைக்குரிய Jeya Maran அவர்களை பேச வருமாறு அன்போடு அழைக்கிறேன். வாருங்கள் Jeya Maran ஐயா.
வணக்கம் ஐயா. முடிதான் கம்மியா இருக்கு, நான் ஒரு பெண். வணக்கம்.
இல்ல, நீங்கள் நீ முடி பாரதியை போல, பாரதிக்கு முகத்திலே முறுக்கு மீசை கொண்டவன்.
ஆஹ்
அவர் உங்களுக்காகத்தான் பாடினார். அதனாலதான் நம்ம சொன்ன Jeya Maran வாங்கய்யா என்று. ஏனென்றால் பெண்ணை பெண் இனமாக இல்லாமல் ஒரு பாரதியாக பார்க்கின்ற காரணத்தால் தான் உங்களை வாங்க Jeya Maran என்று சொன்னேன். வாங்க.
சரிங்க, மகிழ்ச்சிங்க ஐயா, நன்றி.
நன்றி.
ஆஹ் நடுவர் உள்ளிட்ட அவையை நான் வணங்கி பணிகிறேன். பாரதியின் பிறந்த நாளன்று அவருடைய கருத்துக்களை பற்றி சிந்திக்க ஒரு வாய்ப்பு கொடுத்ததற்கு சகோதரர் குமார் அவர்களுக்கும் இஷிதா மீடியா அவர்களுக்கும் மற்ற ஏற்பாட்டாளர்கள் அத்தனை பேருக்கும் நன்றி. பாரதி விரும்பிய பெண் விடுதலை இன்றைய சூழலில் சுமையே அப்படின்னு நான் பேச போறேன். எனக்கு முன்னாடி அண்ணன் பாலசுப்ரமணியன் அவர்கள் எப்போதும் போல கவி நயத்தோடு அவ்வளவு அழகா பேசினாங்க. அவங்க ஒண்ணு சொன்னாங்க, பேச்சாளர்களில் இங்கே நிறைய பெண்கள் தானே இருக்கிறீர்கள் அப்படின்னு.
ம்.
நடுவர் ஆணாகத்தான் இருக்கிறார் என்பதையும் நான் இங்க சொல்லிக்கிறேன்.
அதை அதை நீங்க முடிவு செய்யக்கூடாது.
ஆஹ் அடுத்தது, வீட்டுக்குள்ள இருந்து வெளியே வந்துட்டீங்களே, சரி வீட்டுக்குள்ள இருந்து வெளியே வந்துட்டீங்களே, பாரதி சொன்ன விடுதலையெல்லாம் உங்களுக்கு கிடைச்சிருச்சே, உங்களுக்கு போதாதா, இது சுகம்தானே அப்படின்னு கேட்டாங்க.
ஆ. ஆ.
வெளியே வந்த பிறகும் விடுதலை பெற்ற பிறகும் நாங்க என்னென்ன சவால்களை சந்திக்கிறோம் அப்படின்னு தான் இப்ப நான் சொல்ல போறேன்.
ம்.
இப்ப நடுவர் அவர்களே, நீங்க கேக்குறீங்க பெண் விடுதலை சுமையா அப்படிங்கிறது இங்க கேள்வி. ஆனா நான் சொல்றேன், இங்க பெண்ணாக இருப்பதே ஒரு சுமையாக இருக்கிறது.
ம். ஆஹா, சிறப்பு. ஆ.
அமெரிக்காவின் அஹ், துணை அதிபர் கமலா ஹாரிஸை பத்தி இப்ப எல்லாருக்குமே நல்லா தெரியும். நாலு வருஷத்துக்கு முன்னாடி அவங்க துணை அதிபராக அறிவிக்கப்பட்டப்போ என்ன சொன்னாங்க?
ம்.
நல்லா தான் பேசுறாங்க, என்ன பண்றாங்கன்னு பாப்போம், அப்புறமா சப்போர்ட் பண்ணலாம் அப்படின்னு பல பெண்களே சொன்னாங்க. இப்போ நாலு வருஷம் கழிச்சு அவங்க அதிபர் தேர்தல்ல நின்னு தோல்வி அடைஞ்சிட்டாங்க. என்ன சொன்னாங்க? நாலு வருஷம் அவங்க துணை அதிபரா இருந்தப்போ ஒண்ணும் பெருசா பண்ணலையே, அதனாலதான் தோத்து போயிட்டாங்க. சரி, அது உண்மையாவே இருக்கட்டும், வச்சுக்கலாம். ஆனா இதே அமெரிக்காவில் ஒரு ஆண் ரெண்டு தடவை அதிபரா இருந்தாரு. முதல் முறை அதிபராக இருந்தப்போ அந்த வெள்ளை மாளிகை அலுவலகத்துக்குள்ளேயே பல முறைகேடு முறைகேடுகளை செஞ்சாரு. ஆனாலும் அடுத்த தடவை அதிபரா தேர்ந்தெடுக்கப்பட்டாரு. இன்னொரு ஆண் வரி கட்டாம ஏமாத்தினாரு, குற்றம் சாட்டப்பட்டாரு. ஆனாலும் மறுபடியும் ஒரு தடவை அதிபரா தேர்ந்தெடுக்கப்பட்டாரு. ஆனா இந்த பெண் இந்த மாதிரியான எந்த தப்புகளையும் அவ பண்ணல. ஆனா ஒரு பெண் அப்படிங்கிறதுனாலயே, அதுவும் சாதாரண பெண் கூட கிடையாது, படித்த பதவியில் இருக்கிற ஆளுமை கொண்ட பாரதி விரும்பியது போல நிமிர்ந்த நன்னடையும் நேர்கொண்ட பார்வையும் உள்ள பெண் தான் கமலா ஹாரிஸ். இருந்தாலும் கூட தனக்கு கிடைக்கிற ஒவ்வொரு வாய்ப்புலையும் அவள் பெண் என்னும் காரணத்தாலேயே தன்னை நிரூபிச்சுக்கிட்டே இருக்க வேண்டியது இருக்கே, அதைத்தான் நாங்க சுமைன்னு சொல்றோம்.
இந்த பிரச்சனை கமலா ஹாரிஸ்க்கு மட்டும் இல்ல, நம்ம எல்லாருக்குமே, எங்க எல்லாருக்குமே இருக்கு.
ஆஹா! சிறப்பு.
எங்க தோழிமார்கள் யாராவது ப்ரமோஷன் அவங்களுக்கு கிடைக்குதுன்னு வைங்க, உடனே என்ன தெரியுமா சொல்லும் உலகம், அவ மேனேஜருக்கு ஐஸ் போட்டு ப்ரமோஷன் வாங்கியிருப்பா, அதான் இன்னைக்கு இன்னைக்கு பேசுவாள்ல அப்படின்னு சொல்லும். ஆனா இதையே ஒரு ஆண் செஞ்சாருன்னா அது அவருக்கு கம்யூனிகேஷன் ஸ்கில்ஸ் அப்படி இருக்கு, அவர் அப்படி வசீகரமா பேசுவாரு, கரிஸ்மேட்டிக்கா இருப்பாரு, அதான் மேல போயிட்டே இருக்காரு.
<laughs>
அப்போ ஒரு பெண் செஞ்சா அது பசப்புறது, ஆண் செஞ்சா அது கம்யூனிகேஷன் ஸ்கில்ஸ். பொம்பளை பிள்ளை நீ பேச்ச குறை பேச்ச குறைன்னு சொல்லி சொல்லித்தான் எங்களை வளர்த்தாங்க. முத முதல்ல ஒரு வேலைக்கு நாங்க போக தொடங்கினப்போ, எங்க தலைமுறை தான் முதல்ல வேலைக்கு போன தலைமுறை. தொடங்கினப்போ இன்டர்வியூ எப்படி அட்டன் பண்றதுன்னு கூட எங்களுக்கு தெரியல. ஒரு இன்டர்வியூல எப்படி பேசுறது, ஒரு கூட வேலை பாக்குறவங்க கிட்ட எப்படி பேசுறது, ஒரு மேனேஜர் கிட்ட எப்படி பேசுறது, மீட்டிங்ல எப்படி பேசுறது, எப்படி பிரசன்டேஷன் பண்றதுன்னு இந்த கம்யூனிகேஷன் ஸ்கில்ஸை வளர்த்துக்கிறதுக்கு நாங்க எவ்வளவு கஷ்டப்பட்டிருப்போம் தெரியுமா? ஆனா எல்லாத்தையும் பெண்ணுங்கிற ஒரே காரணத்துக்காக ஒரே வரியில உடைச்சு போட்டுட்டு போகுதே இந்த சமுதாயம். கடைசி வரைக்கும் இந்த பெண்ணுங்கிற உடம்புக்குள்ள இருந்து தானே நாங்க போராடி ஆகணும். பெண்மை வெல்கவென்று கூத்திடுவோமடான்னு பாரதி சொல்றாரு. இங்கே நாங்கள் வென்று விட்டோம்.
ஆஹா!
யார் எங்களை கூத்தாடுறாங்க, யார் எங்களை கொண்டாடுறாங்க? கடைசி வரைக்கும் அடுத்து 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 எங்களுக்கு தொடர்ந்து சவால்களை கொடுத்துக்கிட்டு எங்களை ஜட்ஜ் பண்ணிக்கிட்டே தானே இந்த உலகம் இருக்கு. இதைத்தான் நாங்க சுமைன்னே சொல்றோம். நடுவர் அவர்களே, அண்ணனும் சொன்னாங்க, பெண்களுக்கும் ஆண்களை போலவே உயர்தர கல்வியின் எல்லா கிளைகளிலும் பழக்கம் ஏற்படுத்த வேண்டும்னு பாரதி சொன்னார்.
ம்.
இது பாரதி விரும்பிய விடுதலை. இந்த விடுதலை இன்னைக்கு பெரும்பாலானவர்களுக்கு கிடைச்சிருச்சு. நான் கிடைக்கலைங்கிறத பத்தியே பேசல, கிடைத்த பிறகு என்ன பிரச்சனைன்னு தான் நான் பேசிட்டு இருக்கேன். கிடைச்சிருச்சு. ஆனா பெண்கள் எல்லாரும் இன்னைக்கு நல்ல படிப்புகள் எல்லாம் படிக்க தொடங்கிட்டாங்க. ஒரு சில இடங்கள்ல சுணக்கம் இருக்கு, அதுவும் வந்துரும். அதை பத்தி எல்லாம் எங்களுக்கு கவலை இல்லை, வந்துரும். சரி, இப்போ ஓரளவுக்கு பெரும்பாலும் வந்துட்டோம்ல, படிச்சிட்டோம்ல, சுகமா இருக்கமா பாப்போமே. என்ன பிரச்சனை தெரியுமா? இப்ப புதுசா ஒரு பிரச்சனை வந்திருக்கு. என்ன தெரியுமா? பட்டம் பெறுகிற பெண்களுடைய எண்ணிக்கை படித்து பட்டம் பெறுகிற ஆண்களின் எண்ணிக்கையை விட கூடிருச்சு.
சொல்லுங்க. ம்.
பட்டம் வாங்கணுங்கிற பொறுப்பு இன்றைய இளம் ஆண்களுக்கு குறைஞ்சுக்கிட்டே வருதாம். இப்ப என்ன, அதனால என்ன பிரச்சனை?
ம்.
படித்த பெண்கள் தன்னை விட குறைவாக படித்த தகுதி குறைந்த ஆண்களை திருமணம் பண்ணிக்க விரும்பல. நல்ல மாப்பிள்ளை, தகுதியான மாப்பிள்ளையே கிடைக்கல. இது ஒரு சிக்கல். இத பத்தி அமெரிக்காலயும் இந்த சிக்கல் இருக்கு. நியூயார்க் யூனிவர்சிட்டியில இருக்கிற ஒரு ப்ரொஃபசர் இத பத்தி ஒரு முழு ஆய்வு கட்டுரையே எழுதியிருக்காரு. இது ஒண்ணு. ரெண்டாவது ஒரு பிரச்சனை சொல்றேன் பாருங்க. இன்னைக்கு படிப்பு செலவுங்கிறது பெரிய செலவு, எல்லாருக்கும் தெரியும். எதையும் வித்து எப்படி ஆம்பளை பிள்ளைய படிக்க வச்சாங்களோ அப்படி எதையும் வித்து இன்னைக்கு பொம்பளை பிள்ளைங்களை படிக்க வைக்கிறாங்க. வெளிநாட்டுக்கெல்லாம் கூட படிக்க அனுப்புறாங்க.
அதுக்கப்புறம் அது வரைக்கும் சரி. இப்ப அதுக்கப்புறம் அந்த கல்யாணம்னு ஒரு வரும்ல, எப்படியோ ஒரு நல்ல மாப்பிள்ளைய கண்டுபிடிச்சிட்டோன்னு வச்சுக்கோங்க, தகுதியான மாப்பிள்ளைய கண்டுபிடிச்சதுக்கு அப்புறம் பெண்ணை பெற்றவர்கள் மட்டும் கல்யாண செலவு, நகை வாங்குறது, அது இதுன்னு ஆகப்பட்ட செலவு ஒன் பெண்ணை பெற்றவர்களுக்கு மட்டுமே இருக்கு. முன்னாடி எல்லாம் என்ன சொல்லுவாங்க, பெண்ணடிமைத்தனம் இருந்த போது பிள்ளைகளை படிக்க அனுப்பாதப்ப என்ன தெரியுமா சொன்னாங்க, உனக்கு கல்யாணம் பண்ணணும்ப்பா, செலவு இருக்கு, பெரிய படிப்பெல்லாம் படிக்க வைக்க முடியாது. கல்யாண கடன் மட்டும் ஒரு கடனா இருந்துச்சு பெற்றோருக்கு. இன்னைக்கு படிப்பு கடன், கல்யாண கடன், ரெட்டை சுமை. நடுவர் அவர்களே, நீங்களே சொன்னீங்க, பிடிக்காததை செய்யாமல் இருப்பதும் கூட சுதந்திரம் தான். எனக்கு நகை போடவே விருப்பம் இல்லை, நான் நகையே இல்லாம கல்யாணம் பண்ணிட முடியுமா? பெண் என்றாலே அவ இப்படித்தான் கல்யாணம் பண்ணணும்னு ஒரு நிர்பந்தத்தை, அவ எவ்வளவுதான் படிச்சிருந்தாலும், ஆணை விட அதிகமாகவே படிச்சிருந்தாலும் அந்த நிர்பந்தத்தை சமுதாயம் வைத்துக் கொண்டே இருக்கிறதே, பெற்றோருக்கு அது இரட்டை சுமையாக இருக்கிறதே. இதைத்தான் நாங்க பேசுறோம்.
ஓகே.
இந்த பெண் ஆஹ் இப்ப விடுதலை, இந்த பெண் விடுதலையில முக்கியமா கிடைச்சு கிடைச்ச ரெண்டு விஷயங்கள் என்னன்னா, ஒண்ணு படிப்பு, இன்னொன்னு பொருளாதார பலம். இது ரெண்டும் பெரும்பாலான பெண்களுக்கு இன்னைக்கு கிடைச்சிருச்சு. இப்ப பாரதி என்ன சொல்றாரு, ஆணும் பெண்ணும் நிகரெனக் கொள்வதால் அறிவில் ஓங்கி இவ்வையகம் தழைக்குமாம். இதுதான் அவர் விரும்பின விடுதலை. இப்ப ஆணும் சமமா இருந்தா இந்த உலகம் அறிவில் ஓங்கி இருக்குன்றார்.
ஆமா.
எப்படி அறிவுல ஓங்கி இருக்குன்னு பாருங்க. இன்னைக்கு வரதட்சணை சட்டப்படி குற்றம். ஆனா இப்பெல்லாம் வேற மாதிரி கேக்குறாங்க.
<coughs>
எப்படி தெரியுமா, பொண்ணு நல்லா படிச்சிருக்கணும், வேலைக்கு போகணும், நல்லா சம்பாதிக்கணும். இந்த காலத்துல ரெண்டு பேர் சம்பாதிச்சா தானே குடும்பம் நடத்த முடியும். முன்னாடி எல்லாம் வரதட்சணைங்கிறது ஒன் டைம் பேமெண்ட், இப்ப அது இஎம்ஐ மாதிரி காலம் கட்ட வேண்டியிருக்கு.
ம். <laughs> வாழ்
நம்மளோட நாங்களே தாத்தாட்ட கேட்டோம், அப்பாட்ட கேட்டோம், அண்ணன்ட்ட கேட்டோம், தம்பிட்ட கேட்டோம், கணவர்கிட்ட, போதும் நம்மளே சம்பாரிச்சு நமக்கு வேண்டியதை விரும்பினதை வாங்கிக்கலான்னு பார்த்தா எங்க சம்பாத்தியத்துக்கு யாரோ பட்ஜெட் போடுறாங்க. பெண்ணினுடைய குடும்பத்தின் பொருளாதார சுமைகள் இன்று பெண்கள் மேல் சுமத்தப்படுகின்றன. இது என்ன சுகமா? சுமை. நான் கடைசியா ஒன்னே ஒண்ணு கேட்டுட்டு முடிக்கிறேன் நடுவர் அவர்களே.
சொல்லு சொல்லுங்கள்.
இதெல்லாம் கூட இருக்கட்டும், எப்படியாவது சமாளிச்சிருவோம்னு வச்சுக்கோங்க.
ம்.
ஆனா படிச்சு வேலைக்கு போக இன்னைக்கு பெண்கள் தொடங்கியாச்சு, கால நேரம் பார்க்காம வெளியே அலைய தொடங்கியாச்சு. எங்களுக்கு முக்கியமான அடிப்படை தேவை என்ன? எங்களுடைய பாதுகாப்பு. அத சமுதாயம் தானே கொடுக்கணும். பெண்களின் அறிவை வளர்த்தால் வையம் பேதமை அற்றிடும் காணீர். எவ்வளவு அழகா சொல்லிட்டாரு. பெண்ணினுடைய அறிவை வளர்த்துட்டினா இந்த உலகம் அறியாமையிலிருந்தே விலகிறோம். பெண்ணுரிமை பெற்ற சமுதாயம் தான் உயர்ந்த சமுதாயமாக இருக்கும். இது பாரதி சொன்னது. ஆயிட்டோமா? நம்ம உயர்ந்த சமுதாயமா ஆயிருக்கோம். எப்படி தெரியுமா? ஒரு வருஷத்துல முப்பதாயிரத்துக்கும் மேற்பட்ட பெண் கொடுமை குற்றங்கள் பதிவாகும் உயர்ந்த சமுதாயம் நம்ம சமுதாயம் தான். அதுல தொண்ணூறு சதவீத புகார்களுக்கு தாமதமாகவே எஃப்ஐஆர் போடும் உயர்ந்த சமுதாயம் நம்ம சமுதாயம் தான். இந்த வன்கொடுமை வழக்குகள் விசாரிக்க வரும் பொழுது என் இதை எப்படி விசாரிக்கிறதுனே தெரியாத எண்பது சதவிகித காவலர்களை கொண்ட உயர்ந்த சமுதாயமும் நம்ம சமுதாயம் தான். நீதிமன்றத்துல இந்த வழக்குகள் விசாரணைக்கு வந்தா அதுல தொண்ணூறு சதவீத வழக்குகளை அப்படியே கிடப்புல போட்டு வைக்கிற உயர்ந்த சமுதாயம் நம்ம சமுதாயம் தான். இந்த வழக்குகளை சரியா கூட விசாரிக்காம, சரியான சான்றுகளை கூட சேகரிக்காம, குற்றம் நிரூபிக்கப்படாமல் குற்றவாளிகளை விட்டுவிடும், வழக்குகளை தள்ளுபடி செய்துவிடும் உயர்ந்த சமுதாயமும் நம்ம சமுதாயம் தான். இது எல்லாத்துக்கும் மேல பாதிக்கப்பட்ட பெண்ணினுடைய பெற்றோர், சரி நம்ம பிள்ளைக்கு நடந்தது இன்னொரு பிள்ளைக்கு நடக்க வேண்டாம்னு மனசை தேத்திக்கிட்டு புகார் கொடுக்க போனா என்ன நடக்கும் அங்க? உன் பெண்ணை உன் பொண்ணை வீட்டோட வச்சுக்காம ஏன் ஏன் வெளியே அனுப்புனேன்னு கேட்டு பாரதி விரும்பிய பெண் விடுதலையை அங்கேயே பொசுக்கி விட்டு, அவருடைய நம்பிக்கையை நசுக்கி விட்டு, எங்கள் கலாச்சாரத்தில் பெண்களுக்கு இடமே இல்லை என்று உரக்க சொல்லி கொண்டிருக்கும் உயர்ந்த மிக உயர்ந்த சமுதாயமும் நம்ம சமுதாயம் தான். பட்டங்கள் ஆள்வதும் சட்டங்கள் செய்வதும் பாரினில் பெண்கள் நடத்த வந்தோம்னு சொல்றாரு. நீதிபதிகளாகவும் வழக்கறிஞர்களாகவும் பெண்கள் வந்தாச்சு. ஆனா பச்சை பிள்ளை மேல நடக்கிற வன்கொடுமைக்கு கூட இன்னைக்கு நீதி இல்ல. என்ன சாதிச்சு என்ன சுகத்தை கண்டோம்? நடுவர் அவர்களே, பெண் விடுதலைன்னு பாரதி பேசினப்பெல்லாம் சமுதாயத்தையும் சேர்த்து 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 பேசினா ஏன் ஏன் பெண் விடுதலை பெற்றுக்கிட்டே போவா, நீ அவளை ஏத்தி விடணும் அப்படிங்கிற காத்தான். ஆனா இன்னைக்கும் பெண்ணை, பெண்ணின் மாற்றத்தை, பெண் விடுதலையை புரிந்து கொள்ளும் மனநிலை சமுதாயத்துக்கு வரல. அது வரும் வரை பாரதி விரும்பிய பெண் விடுதலை சுமைதான் என்று சொல்லி நல்ல வாய்ப்புக்கு நன்றி கூறி அமைகிறேன். நன்றி.
மிக தெளிவாக, மிக நேர்த்தியாக, சிறப்பாக Jeya Maran அவர்கள் வந்து சுமை அப்படிங்கிறத ஈஸியா பேசிலாம் நினைக்க முடியாது. எல்லாரும் நினைச்சிட்டு இருக்கக்கூடிய வாழ்க்கை என்னன்னா, பெண்கள் வந்து மையா பாலசுப்ரமணிய ஐயா பேசிய போது பெண்களுக்கு உண்டான கல்வி எல்லாமே அவங்க கையில உள்ளங்கையில் கிடைத்து விட்டது அப்படின்னார். உள்ளங்கையில் எல்லாமே இருக்குது, இதுல போய் என்ன சுமையா யோசிக்க வேண்டியது இருக்குன்னு சொல்லி பேசும்போது நானும் கூட ஒரு நிமிடம் அப்படியே மனம் குளிர்ந்துதான் போனேன். ஆனால் Jeya Maran பேசின பிறகுதான் தெரியுது, பெண்களுடைய இந்த விடுதலை, பாரதி கண்ட பெண் விடுதலை என்பது இன்னைக்கு பெண்களுக்கு அது எவ்வளவு சுமையா இருக்குது அப்படின்னு கண் கூட பார்க்க வேண்டியது இருக்கு.